போஸ்ட் ஏதாவது கேட்டு கூப்பிட்டுருக்கோம் நம்ம அவங்க அரக்கோணத்துல இருந்து.
வருவாய்த்துறை அமைச்சர் வந்து மீடியா சொல்லுவார். உங்களுக்கு
சென்னையில சென்னையில என்ன மாதிரியான
முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். நேற்று இரவு கடுமையான மழை பெய்திருக்கிறது, தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமில் வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யுங்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையில் இருக்கிறது.
சார், மற்ற மாவட்டங்கள்ல என்ன சார் ஏற்பாடு பண்ணி
மற்ற மாவட்ட அங்கங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை. எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது என்ற செய்தி.
சார் சென்னையில என்ன
சார், நம்ம அவங்க இவங்களை பேரிடர் மேலாண்மை துறை கூப்பிட்டுருக்கோமா, இவங்களை கேட்டிருக்கோமா, மற்ற நம்ம சென்ட்ரல் போ போஸ்ட் ஏதாவது கேட்டு கூப்பிட்டுருக்கோமா நம்ம அவங்க அரக்கோணத்துல இருந்து?
வருவாய்த்துறை அமைச்சர் வந்து மீடியா சொல்லுவார் உங்களுக்கு.
சார் சென்னையில என்ன மாதிரியான
இப்போ இல்லை, இப்போ இது இப்போ இது வரைக்கும் இல்லை. இப்போ வந்து உடனே உடனே வடி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சென்னைக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் சார்? இந்த மழை தொடரக்கூடிய பட்சத்தில் சென்னைக்கு என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கோம்?
சென்னையில் எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்திற்கு முன்கூட்டியே நாங்கள் அதுக்குரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தினால இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் எங்களுக்கு செய்தி. அப்படி இருந்தாலும் அதை சமாளித்துக் கொள்வோம்.
தாழ்வான தாழ்வான பகுதிகளில் இருக்க மக்கள் நிவாரண முகாம் கொண்டு வந்துட்டோமா சார்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.